சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது மரியமெர்சி. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகேயுள்ள ஆதனூர் புனித அன்னாள் உயர்நிலைப் பள்ளியின் ஆண்டு பெருவிழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி தாளாளர் அருட்சகோதரி மேரி ரெட்டினா தலைமை வகித்தார். பங்கு தந்தை அருட்திரு KM Arokiasamy துறையடிகளார், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஆ. ஜெயபால், தலைமை கன்னியர் அருட்சகோதரி சத்யா, தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை அருட்சகோதரி அமலா, புனல்வாசல் அருட்சகோதரி ஜோஸ்பின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியை அருட்சகோதரி கிறிஸ்டினா அனைவரையும் வரவேற்று பேசினார். அறந்தாங்கி குருகுல மேல்நிலைப் பள்ளி நிறுவனர் சிவனேசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டி பேசினார். விழாவில் கவுன்சிலர்கள் காரல் மார்க்ஸ், முகிலன், சுமதி நீலகண்டன், கிராம பொறுப்பாளர்கள் அருள்நாயகம், மான்சிங், அன்பானந்தம், அருட்சகோதரி கரோலின் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், கிராமத்தினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவில் மாணவர்களின் நடனம், நாட்டியம், நாடகம் என கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழா நிறைவில் கணித ஆசிரியை மெர்சிலா கிளாரா அனைவராலும் நன்றி கூறினார். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். சேலம் மாவட்டம் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலை மேட்டுப்பட்டி டோல்கேட் அருகே ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் ஆலயம் 2 ஏக்கர் பரப்பளவு பகுதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சுமார் 45 அடி உயரமுள்ள நந்தி பகவான் மற்றும் சிவன் சிலைகளுக்கு கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், ஆன்மீக நண்பர்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திக்காக சேலம் சிறப்பு செய்தியாளர் சிவனேசன். சேலம் அருள்மிகு கோட்டை அழகிரிநாத சுவாமி திருக்கோயிலில் 45ஆம் ஆண்டு பஞ்ச கருட சேவை மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் திருக்கல்யாண மகோஸ்தவம் நடைபெற்றது. இதில் ஆண்டாள் கோயில் அறக்கட்டளை நிர்வாகிகள், கோயில் அறங்காவலர் குழு, ஆண்டாள் மாதர் சங்கம், பொதுமக்கள், ஆன்மீக நண்பர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளித்தனர். இறுதியில் பக்தர்கள் அனைவருக்கும் பொங்கல், எலுமிச்சை சாதம், புளியோதரை, தயிர் சாதம் அன்ன பிரசாதமாக வழங்கப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சடையம்பாளையத்தை சேர்ந்த தமிழ்மணி, வயது 38 என்ற நபர் ஆன்லைன் சூதாட்டமான கிரிக்கெட், ரம்மி இது போன்ற விளையாட்டுகளில் விளையாடி அதில் அதிக அளவில் பணத்தை இழந்து தூக்கு போட்டுக்கொண்டு நேற்று சனிக்கிழமை தற்கொலை செய்து கொண்டார். இவர் கடந்த 4 வருடங்களாக இதுபோன்ற சூதாட்டத்தில் ஈடுபடுவது வழக்கமாக இருந்தது கூறப்படுகிறது. இவர் தற்கொலை செய்வதற்கு முன்பு தற்கொலை வாக்குமூலம் வீடியோ ஒன்றை எடுத்து வைத்திருக்கிறார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பெருமளவு பகிரப்பட்டது. அதில் குமாரபாளையத்தை சேர்ந்த 3 நபர்களின் பெயர்களை அவர் குறிப்பிட்டு தனது இறப்பிற்கு காரணம் என்று கூறியிருக்கிறார். அவர்களை கைது செய்யும் நோக்கத்தில் உறவினர்களும் நண்பர்களும் குமாரபாளையம் அரசு மருத்துவமனை வெளியே சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இதுபோன்ற சூதாட்டம் மற்றும் லாட்டரி விற்பனை பல்வேறு குடும்பங்களின் வாழ்வை கெடுப்பதாக பொதுமக்களும் உறவினர்களும் காவல்துறையினர் மற்றும் காவல் கண்காணிப்பாளரிடம் உரிய நடவடிக்கை எடுத்து இதனை தடுக்குமாறு கேட்டுக்கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் என். வெங்கடேஷ்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் யூனியன் ஆபீஸ் எதிரே இருசக்கர வாகனம் பழுது பார்க்கும் ஒர்க் ஷாப் ஒன்று செயல்பட்டு வருகின்றது. இந்த ஒர்க் ஷாப் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்ட இருசக்கர வாகனத்தினை நள்ளிரவில் வரும் மர்ம நபர் ஒருவர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. இந்த காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள நிலையில் கடந்த சில நாட்களாகவே சத்தியமங்கலம் பகுதியில் காவல்துறையினர் சார்பில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்த போதிலும் இதுபோன்ற திருட்டு சம்பவங்கள் நடைபெற்று வருவதாகவும் காவல்துறையினர் இரவு நேரங்களில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் எனவும் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி. நிஜாம் பாசா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார். திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி மாநகராட்சி 6வது வார்டில் உள்ள உப்பிலிப்பாளையம் ஊரில் KNP brothers மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் 5ஆம் ஆண்டு தொடர் கபடி போட்டி விழாவினை திமுக வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தெற்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் துவங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் திமுக கழக நிர்வாகிகள் மற்றும் விழா கமிட்டியினர், ஊர் பொதுமக்கள் பெரும் திரளாக பங்கேற்றனர். திருப்பூர் காங்கேயம் சாலையை சேர்ந்தவர் அக்பர். இவர் 7ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார். சிறு வயதிலேயே இஸ்லாமியர்களின் புனித நூலான திருமறை குரானை எழுத வேண்டும் என்ற ஆர்வம் கொண்ட இவர் கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் உலகத்தில் உள்ள அனைவரும் வீடுகளிலும் முடங்கி கிடந்த நிலையில் இஸ்லாமியர்களின் புனித நூலான திருமறை குரானை எழுத வேண்டும் என்ற ஆர்வத்துடன் தனது சொந்த முயற்சியில் 28 இன்ச் அகலமும் 40 இன்ச் உயரமும் கொண்ட வெள்ளை நிற லெதர் போர்டில் கருப்பு நிற வாட்டர் கலர் கொண்டு ஓவியர்கள் எழுதக்கூடிய பிரஷ் பயன்படுத்தி தனது வீட்டில் ஒரு அறையில் அமர்ந்து தினமும் காலை 2.5 மணி நேரம் எழுதுவதற்கு என நேரம் ஒதுக்கி 13 வரிகளையும் 848 பக்கமும் கொண்ட திருக்குரானை 3 வருட காலமாக எழுதி முடித்துள்ளார். இந்த நிலையில் எழுதி முடித்த திருக்குரானை பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் திருப்பூர் வட்டார ஜமாஅத்துல் உலாமா தலைமையில் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களை கொண்டு சரிபார்க்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் குரானை தனது கையால் எழுதி வடிவமைத்த அக்பர் கான் கூறுகையில், மற்ற எழுத்துக்கள் எல்லாம் இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமாக எழுதக்கூடிய எழுத்தாகவும் இந்த அரபி எழுத்துக்கள் என்பது வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமாக எழுதக்கூடியது என்பதும் தனக்கு அரபி எழுத்தை எழுத ஆரம்பித்த பிறகுதான் திருக்குரானை கற்றதாகவும் விரைவில் எழுத்துப்பிழைகள் எல்லாம் சரி செய்த பிறகு மக்களின் பார்வைக்காக இந்த திருக்குரானை வைக்கப் போவதாகவும் தெரிவித்தார். 58 வயதில் முழு குரானையும் படித்து அதை தனது கைகளால் எழுதி வடிவமைத்துள்ள அக்பர் என்பவரை பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இஸ்லாமியர்கள் வந்து வாழ்த்து கூறி செல்கின்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் முகமது கவுஸ். திருவள்ளூர் மாவட்டம் திருவலங்காட்டில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற புண்ணிய ஸ்தலமாக விளங்கி வரும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வேத விற்பன்னர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர உச்சியில் புனித நீர் நீரூற்றி கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக பந்தல் பார்த்திபன்.